காவல்துறை ஒரு நபரை கைது செய்து அப்படின்னா கட்டாயமாக கைது செய்வதற்கான காரணத்தை அந்த நபருக்கு எழுத்து மூலமாக கொடுக்கணும். அதாவது கைது குறிப்பாணை என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பாணையை சம்பந்தப்பட்ட நபருக்கு கொடுத்துட்டு அவர் படிச்சு பார்க்க சொல்லணும். அதன் பின்புதான் அவரை கைது செய்யணும். அப்படி கைது குறிப்பாணை எழுத்து மூலமாக கொடுக்காம கைது செய்யக்கூடிய கைதானது செல்லாது. இது சம்பந்தமாக Charge-sheet வந்து குற்ற வழக்கு சம்பந்தமாக குற்றவியல் நீதிமன்றத்துல நீங்க பதிவு செஞ்சாலும் அதுவும் செல்லாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சமீபத்துல 2025 ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கு. இது எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு வழக்கு. சரி, இதுல என்ன நடந்திருக்கு, எதுக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம கட்டாயமாக இதை விவாதம் செஞ்சுதான் ஆகணும், பேசிதான் ஆகணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மஹிர் ராஜேஷ் அப்படிங்கிறவரு ஒரு BMW காரை அதிவேகமாக இயக்குறாரு. அதாவது 7/7/2024 அன்று. இதனால் என்ன பண்றாரு, ஒரு பைக்ல போன கணவன் மனைவி பின்னாடி இடிக்கிறாரு. இடிச்ச உடனேயே கணவர் தவறி அந்த சைடு விழுந்துடுறாரு. மனைவி வந்து BMW கார்ல அடிபட்டு டயர் கீழே போய் இறந்து போயிடுறாங்க. இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கு வந்து என்ன இருக்குன்னா, அதுக்கு காவல்துறை இன்வெஸ்டிகேஷன்ல என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் பாக்குறாங்க. ரெண்டாவது டிரைவர் அந்த டோல்கேட்ல அவங்க பாஸ் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த ஃபாஸ்ட் ட்ராக், இதெல்லாமே அனலைஸ் பண்ணி இந்த கார் தான் இன்னார் தான் சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, 9/7/2024 அன்று கைது செய்யப்படுறார். இந்த கைது செய்யப்படும் போது சம்பந்தப்பட்ட நபருக்கு காவல்துறை கைது குறிப்பானை கொடுக்கல. நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு நபரை கைது செய்யணும் அப்படின்னா கைது குறிப்பானை கொடுக்கணும். எப்படி கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல வழிகாட்டுதல்களை வகுத்திருக்கு. அதுதான் DK Basu versus West Bengal. இந்த வழக்கு தெரியாதவங்க இருக்கவே முடியாது. இந்த காவல்துறை மூலம் மனித உரிமைக்கு மீறலுக்கு யாராவது உட்பட்டு இருந்தாங்க, இல்ல கைது வந்து அந்த அடிப்படை உரிமைக்கு எதிராக நடந்திருக்கு அப்படின்னா அவங்க வழக்கு தொடுக்கும் போதே இந்த DK Basu versus West Bengal வழக்குல இருக்கக்கூடிய வழிகாட்டுதலை மேற்கோள் காட்டி தான் அவங்க வழக்கு தொடுப்பாங்க. ஒரு காவல்துறை ஒருத்தரை கைது செய்ய போகுது அப்படின்னா பிடிகட்டளை இல்லாத இல்ல பிடிகட்டளை இருக்கக்கூடிய, அதாவது நான் பெயிலபிள் செக்ஷனா இருந்தாலும் கைது செய்ய போகும்போது சீருடையில போகணும், அவங்க பேரை தெரிந்து கொள்ற அளவுக்கு பேட்ச் இருக்கணும். ரெண்டாவது சம்பந்தப்பட்ட நபருக்கு கைது குறிப்பாணையை கொடுக்கணும். கொடுத்துட்டு அவர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும், அவர் உறவினர்களுக்கு அதை தெரியப்படுத்தணும். இல்லை அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கிய நபர்கிட்ட தெரிவிச்சுட்டு இதற்காக இவரை கைது செஞ்சுட்டு போறோம் அப்படின்னு தெரிவிச்சு இல்ல நம்ம கைது செய்யணும்.
ரெண்டாவது, சம்பந்தப்பட்ட நபர் ஒரு சட்ட ஆலோசனை தேவை அப்படிங்கிறதுக்காக வழக்கறிஞரை நாட விருப்பப்பட்டாலும் வழக்கறிஞரை நாடுவதற்கு அனுமதி அளிக்கணும். இதுதான் அந்த TK Basu versus West Bengal வழக்குல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் பின்பற்றவும் பட்டிருக்கு. அதாவது ஒரு கைது செய்யக்கூடிய நபர், அதாவது கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 1ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கைது செய்யக்கூடிய நபரை எப்படி கைது செய்யணும், அவருடைய அடிப்படை உரிமைகள் எங்கேயுமே வந்து மீறப்படக்கூடாது. அவருக்குன்னு சில உரிமைகள் இருக்கு. அதாவது அரை நிர்வாணப்படுத்துவது, துணிகளை அவுப்பது, அடிப்பது, மரியாதை குறைவாக நடத்துவது, இந்த மாதிரி சித்திரவதைகளை உட்பட்டு ஒரு நபரை கைது செய்யக்கூடாது. ஆனா இதெல்லாம் இருந்தும் இன்றளவும் காவல்துறை இதை கடைபிடிக்க அப்படின்னா கிடையாது. இரவு நேரங்கள்ல யாருக்கும் தெரியாம அன்யூனிஃபார்ம்ல போய் அந்த குற்றவாளிகளை தூக்குறது, கைது குறிப்பானை கொடுக்காம அவங்க குடும்பத்துக்கே தெரியாம அவங்கள தூக்கிட்டு போய் காவல் நிலையத்துல வந்து சித்திரவதைப்படுத்துவது தொடர்கதையா இருக்கு. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இன்றும் நீங்க மனித உரிமை ஆணைய அங்க வழக்குகள்ல போய் பாத்தீங்கன்னா அங்க நடக்கக்கூடிய வழக்குல 90 விழுக்காடு வழக்கு வந்து காவல்துறைக்கு எதிரான வழக்காத்தான் இருக்கும். அங்க நேர போய் பார்த்தவங்களுக்கு கட்டாயமா தெரியும் எந்த அளவுக்கு தினம் தினம் இந்த காவல்துறையால் சில நபர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க. அதாவது வழக்கை பதிவு செய்யக்கூடிய மனித உரிமை ஆணையத்துக்கு போகக்கூடியது கம்மியான நபர்கள் தான். அதையும் தாண்டி பல நபர்கள் யாருக்கும் தெரியாம, வழிமுறை தெரியாம அப்படியே அணுவணுவா வந்து அவங்க வந்து அதை வேதனைப்பட்டு துயரப்பட்டு கூடிய ஒரு சம்பவமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த வழக்குல அதைத்தான் இந்த உச்ச நீதிமன்றம் விவாதம் பண்ணிருக்கு. ஒரு நபருக்கு ஒரு அடிப்படை உரிமை இருக்கு. அந்த உரிமை கான்ஸ்டிடியூஷன், அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 செக்ஷன் 22 உட்பிரிவு 1 படி அவருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் எங்கும் மீறப்படக்கூடாது. அவரை கைது செய்யும் போது நீங்கள் இந்த பிரிவை கட்டாயமாக கவனத்தில் எடுத்துக்கிறணும். எடுக்காம ஏனோ தானோன்னு சொல்லி கைது குறிப்பானை கொடுக்காம நீங்க கைது செய்யக்கூடாது. சரி, இதுல மட்டும்தான் அது சொல்லியிருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏற்கனவே அந்த சிஆர்பிசி என்று சொல்லக்கூடிய குற்ற விசாரணை முறை சட்டம் 1973 பிரிவு 50ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கைது செய்யக்கூடிய நபரை எப்படி கைது செய்யணும், அவரை கைது செஞ்சு எப்படி கூட்டு போகணும், எப்படி ரிமாண்டு கொண்டு போகணும், அவருக்கான உரிமைகள் என்ன, அதை அவருக்கு எழுத்து மூலமாக அந்த கைது குறிப்பானையை கொடுக்கணும். இதையும் தாண்டி ஆங்கிலத்திலேயோ வேற மொழிகள்ல இருக்கக்கூடாது. அந்த மாநிலத்தின் வழக்கு மொழியாக இப்ப தமிழ் இருக்கு அப்படின்னா தமிழ்ல தான் கொடுக்கணும். கர்நாடகா அப்படின்னா கன்னடத்துல தான் கொடுக்கணும். இந்த மாதிரி கேரளா அப்படின்னா மலையாளத்துல கொடுக்கணும். அப்படித்தான் இந்த சட்டத்துல வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி இப்ப 2023ல, அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லக்கூடிய 2023 பிஎன்எஸ்ல பிரிவு 47 மற்றும் 48ல தெளிவாக சொல்லியிருக்கு. 47ல ஒரு நபரை எப்படி கைது செய்யணும், 48ல கைது செய்யப்பட்ட நபர் அவருக்கு தேவையான உதவிகளை பெறுவதற்கு அவருடைய வழக்கறிஞரோ இல்ல குடும்ப உறுப்பினரோ எப்படி நாடணும் அப்படின்னு தெளிவாக வகுத்துரைக்கப்பட்டு இருந்தும் இந்த மாதிரி வந்து ஒருத்தரை வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம் தான் பண்ணியிருக்கிறாரு, அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி குற்றம் செஞ்ச நபருக்கு நீங்கள் கைது குறிப்பானை கொடுக்காமல் நீங்க கைது பண்ணுவது சரியானு கேட்குது. அப்ப காவல்துறை தரப்புல சொல்றாங்க, ஏன் நாங்க கொடுத்தோம் ஆனா எழுத்து மூலமாக கொடுக்கல, ஓரல்ல சொன்னோம் அப்படிங்கிறாங்க. அப்ப நீதிபதி என்ன சொல்றாரு, எந்த இடத்துலையும் ஓரல் ஸ்டேட்மெண்டே இருக்கக்கூடாதுங்க, வாய்மொழியாக நீங்க எந்த விதமான சொல்லக்கூடாது, நீங்க கொடுக்கிறது எழுத்து மூலமாக இருக்கணும், அதுவும் அந்த மாநிலத்தின் வழக்கு மொழியாக இருக்கணும், அவர் படித்து தெரிந்து கொள்ளும் வகையில் இருக்கணும், அப்படித்தான் கைது குறிப்பானை இருக்கணும். அப்படி கொடுக்காத ஒருத்தரை கைது செஞ்சீங்கன்னா அந்த கைதானது செல்லாது, சட்டவிரோதமானது, அடிப்படை உரிமைக்கு எதிரானது. அடுத்து அந்த இடத்துல போலீஸ் வந்து ரிமாண்ட் பண்ண அவரை கொண்டு போகுது அப்படின்னா அந்த ரிமாண்டை வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து ஏத்துக்கிற கூடாது. கைது குறிப்பானை கொடுக்காம இவரை எப்படி கைது செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி ரிமாண்டை ஏத்துக்கிற கூடாது. மூன்றாவதாக அப்படியே அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து ரிமாண்டு கொடுத்தாலும் அந்த Charge-sheet file செய்யும் போது அந்த சார்ஜ் ஷீட்டும் செல்லாது. மூன்று வகையில் இதை சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, அப்படி அடிப்படை உரிமைக்கு எதிராக நீங்க அந்த கைது குறிப்பானை கொடுக்காம கைது செஞ்சீங்கன்னா அந்த கைது செல்லாது, அதை அந்த லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த ரிமாண்டை ஏத்துக்கிற கூடாது. மூன்றாவது, அப்படியே ஏத்துக்கிட்டாலும் அந்த Charge-sheet வந்து செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, இந்த கைது குறிப்பானை கொடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, இது எந்த மாதிரி வழக்குல கொடுக்கணும் அப்படின்னா எல்லா வழக்குலையுமே கொடுக்கணும். ரெண்டாவது, சிறப்பு சட்டங்கள் சில சட்டங்கள் இருக்கு. இப்ப நம்ம இந்திய தண்டனை சட்டம், ரெண்டாவது இந்த குற்ற விசாரணை முறை சட்டம், பிஎன்எஸ்எஸ், பிஎன்எஸ் இப்படியெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் தாண்டி இந்த எம்பி எம்எல்ஏகளை விசாரிக்கக்கூடிய சட்டங்கள் இருக்கு. ரெண்டாவது இடி இருக்கு. இந்த மாதிரி சிறப்பு சட்டங்களுக்கும் இந்த கைது குறிப்பானை என்பது பொருந்தும், ஸ்பெஷல் ஆக்டுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, ஒரு அவசர காலத்துல ஒருத்தரை கைது செய்யறோம், ஒரு இடத்துல ஒருத்தர் அடிக்கிறாரு, துன்புறுத்துறாரு, சண்டை நடக்கு, கொலை பண்றாரு, இல்ல ஏதோ தீங்கு விளைவிக்கிறாரு, காவல்துறை அதை பார்க்குது, பார்த்த இடத்துல அவரை கைது பண்ணுது. அப்படிப்பட்ட நேரங்கள்ல இவருக்கு கைது குறிப்பானை எப்படி கொடுக்கணும்? ஏன்னா நேரடி விட்னஸ் இருக்கு. நேரடி விட்னஸ் இருக்கும்போது அவர் அதுக்கப்புறம் அவரை விடக்கூடாதுன்னு சொல்லி அவசர அவசரமாக காவல்துறை கைது செய்யுது. கைது செய்யும் போது இவருக்கு அந்த கைது குறிப்பானை கொடுக்கணுமா அப்படின்னா கட்டாயம் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ரிமாண்ட் பண்ணுவதற்கு முன்பு 2 மணி நேரங்களுக்கு முன்பு அந்த கைது குறிப்பானை கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான விவாதங்கள்ல இந்த உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இனி வருங்காலங்கள்ல தயவு செய்து யாரும் அச்சப்படாதீங்க.
இந்த வழக்கை தீர்ப்பை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 56 பக்கங்கள் பக்கம் வருது. எடுத்து வச்சுட்டு நீங்க ஏற்கனவே டிகே பாஸ் வெஸ்ட் பெங்கால் இருக்கு, இப்ப இந்த மகாராஷ்டிரா வழக்கு இருக்கு, எடுத்து வச்சுட்டு தாராளமா நீங்க கேளுங்க. இந்த அப்பீல் பெட்டிஷன்ல இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இப்படித்தான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. கைது குறிப்பானை இல்லாம, அதுவும் எழுத்து மூலமா இல்லாம யாரும் கைது செஞ்சீங்க அப்படின்னா அது செல்லாதாகி விடும். நாங்க அதை செல்லாது என்றுதான் அறிவிப்போம். இனி வருங்காலங்கள்ல எழுத்து மூலமான கைது குறிப்பானை கொடுக்காம யாரையுமே நீங்க கைது செய்ய முடியாது, கைதுக்கு உட்படுத்தக்கூடாது. அது அடிப்படை உரிமை, அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு அகைன்ஸ்டா இருக்கும், மனிதனின் அடிப்படை உரிமைக்கு எதிராக இருக்கும், இது மனித உரிமை மீறலாகவும் நாங்க கருதுவோம் அப்படின்னு சொல்லி காரசாரமான ஒரு விவாதத்தோடு இந்த அரெஸ்ட் வந்து grounds of giving in written statement அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த வழக்கெல்லாம் வந்து நிறைய வந்துகிட்டு தான் இருக்கு தீர்ப்புகள். தினம் தினம் ஒவ்வொரு தீர்ப்பா நம்ம பதிவிடுறோம். பல நபர்களுக்கு இது பயன்படும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் பதிவிடுறோம். மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.